ஐங்குறவர்களுக்கு வணக்கம். ஆதிபகவன் புலனக்குழுவின் தத்துவ வகுப்பிற்கு மின்மேடை மூலம் இணைந்துள்ள அனைவருக்கும் நற்காட்சி. ஒரு நிகழ்வு நல்ல முறையில் துவங்கி தோய்வில்லாமல் நிறைவடைய இறையருள் துணை வேண்டும். அந்த வகையில் இறைவணக்கம் பாடி இறையருளை வரவழைத்து சகோதரி செல்வி சுதஞ்சனாவை வருக வருக என அன்போடு வரவேற்கிறேன். தத்துவ வகுப்பின் ஆசானான பெயரிலேயே ஜெயத்தை கொண்டுள்ள திரு ஜெயராஜ் சாஸ்திரி ஐயா அவர்களையும், இலக்கண வகுப்பின் ஆசானான திரு மகராசன் ஐயா அவர்களையும் ஆக இரு ராஜாக்களையும் வருக வருக என பணிவோடு வரவேற்கிறேன். தத்துவ வகுப்பில் பங்கு கொண்டு பயன்பெற வந்துள்ள பெரியவர்கள் சிறியவர்கள் ஆகிய பவ்யர்கள் அனைவரையும் வருக வருக என்று இருக்கரம் கூப்பி வணங்கி வரவேற்கிறேன். இறுதியாக நன்றியுரையாற்ற இருக்கின்ற எனது அன்னை திருமதி ஜினவாணி பாகுபலி அவர்களையும் வருக வருக என பாங்குடன் வரவேற்று என் இடம் சார்கிறேன். மும்மணி ஒளிரட்டும், சமணம் தழைக்கட்டும். நன்றி, நற்காட்சி. ஜெய் ஜினேந்திரா.
இருங்க இருங்க, எங்கே போயிட்டீங்க? நம்ம ஆதிபகவன் சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்பப்போ கமெண்ட்ஸ் கொடுத்தா நல்லா இருக்கும்ல.